இருபது மாவட்டங்கள்ல கனமழை அப்படிங்கிறது ரொம்பவே தீவிரமாக தாங்க இருக்கும். எந்த விதமான மாற்றமும் இல்லை. தொடர்ந்து நம்ம இந்த அறிவிப்புகள் சொல்லிக்கிட்டே இருக்கோம். இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும் எச்சரிக்கையா இருங்க, அதுக்கப்புறம் நமக்கு மழை குறையும் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. இன்னும் ஒரு இரண்டு நாட்கள் இருந்தாலும் மழை விடவே இல்லைங்க. நிறைய மாவட்டத்துல பலத்த மழை கொட்டி தீர்த்துட்டு இருக்கு. சில மாவட்டத்துல கனமழையும் சில மாவட்டங்கள்ல மிக கனமழையுமாக பதிவாகிட்டே தான் இருக்கு. நீங்க தயவு செஞ்சு மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம துல்லியமான வானிலை அறிக்கை அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா இப்போ நமக்கு ஒ ஒரு மாவட்டங்கள் ரெண்டு மாவட்டங்கள் மழை கிடையாது. கிட்டத்தட்ட இருபது மாவட்டத்திற்கும் மேலாக இந்த கனமழையானது பதிவாகிட்டே இருக்கு. இது அப்படியே முடிய போறதில்லை. இன்னும் இரண்டு நாட்களுக்கும் கனமழை வெளுத்து வாங்கிறோம். எங்கெல்லாம் கனமழை தொடங்கியிருக்கு, எங்கெல்லாம் நல்ல ஒரு தீவிரமான மழை பெய்ய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். கனமழை கடுமையாக இருக்கக்கூடிய மாவட்டங்கள் ஒரு பெரிய பட்டியலே இருக்கு. இந்த மழை தீவிரமாகக்கூடிய மாவட்டத்தினுடைய பட்டியல் நிச்சயமா பார்த்துடலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் வரக்கூடிய நாட்களில் நீங்க மழையிலேருந்து தப்பிக்க முடியும். முதலாவதாக திருவண்ணாமலை மாவட்டத்தில் கனமழை தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கு. கடந்த சில நாட்களாக கமெண்ட் செக்ஷன்ல சரியாக மழை வரலன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. திருவண்ணாமலை மாவட்டத்துல தொடர் கனமழை எச்சரிக்கை திருவண்ணாமலை மாவட்டங்கள் முழுவதுமாக. ஒருவேளை திருவண்ணாமலை மாவட்டத்தில் மழை வரல அப்படின்னு சொன்னா கமெண்ட் செக்ஷன்ல திருவண்ணாமலைன்னு போட்டு உங்க ஊர் பேரையும் தெரியப்படுத்துங்க. நிறைய பேர் திருவண்ணாமலைன்னு மட்டும் போட்டுறீங்க, அதுல உங்க ஊர் பேரை தெரியப்படுத்துங்க. ஏன்னா மழை வந்துகிட்டு இருக்கு. திருவண்ணாமலை மாவட்டத்தில் கனமழை உறுதியா இருக்கு, எந்த மாற்றமும் இல்லை. ஒருவேளை மழை வரலன்னா உங்க ஊர் பேரை கமெண்ட்ல போடுங்க. வேலூர் மாவட்டம் கனமழை எச்சரிக்கை. திருப்பத்தூர் மாவட்டம் ராணிப்பேட்டை மற்றும் கிருஷ்ணகிரி உள்ளிட்ட இடங்களிலும் கனமழை பதிவாக வாய்ப்பு இருக்கு. படிப்படியாக மழை தீவிரமடையும். சில இடத்தில் மிதமான மழை கிடைத்தாலும் சில இடத்துல கனமழையும் வெளுத்து வாங்கிரும். தருமபுரி, சேலம், நாமக்கல் இந்த பகுதிகளிலும் பரவலாக மழை பொழிய வாய்ப்பு இருக்கு. ஆகவே வட தமிழக உள் மாவட்டங்களில் கனமழை அப்படிங்கிறது ரொம்பவே கொட்டி தீர்க்கும். அடுத்தபடியாக கடலூர், புதுச்சேரி, காரைக்கால் இங்க வந்து கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை. ஏற்கனவே நம்ம டெல்டா பகுதிகளுக்கெல்லாம் நம்ம மிக கனமழை முதல் அதிக கனமழை கொடுத்திருந்தோம். இந்த கடலூர் மாவட்டத்தில் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் பரவலாக விட்டு விட்டு கன முதல் மிக கனமழைங்கிறது ஓரிடங்களில் தீவிரமடையும். நிச்சயமாக நிறைய மாவட்டங்களில் மழை பொழிவுங்கிறது அதிகரிச்சுட்டே தான் இருக்கு. புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் கனமழை எதிர்பாருங்க. பெரும்பாலும் காலை முதல் பகல் வரை வானம் மேகமூட்டமாக இருந்தாலும் பகல் நேரங்களுக்கு பிறகுதான் இந்த மழை பொழிவும் தீவிரமாக தொடங்குது. திருச்சிராப்பள்ளி மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிறைய இடங்கள்ல நமக்கு மழை தீவிரமாக இருக்கும். கடந்த ஐந்து நாட்களாக எடுத்து பார்க்கும்போது திருச்சியில நல்ல மழை பொழிவுங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு வெயில் ரொம்ப கொளுத்தி எடுத்துச்சோ அதை விட இரண்டு மடங்கு மழை பொழிவு திருச்சிராப்பள்ளி மாவட்டங்கள்ல வருகை தரும். அதுல குறிப்பாக திருச்சிராப்பள்ளியினுடைய நகர பகுதிகளில் தீவிரமான மழை பொழிவு பதிவாகிறோம்.
அரியலூர் மற்றும் பெரம்பலூர் மாவட்டங்கள். அரியலூர் மற்றும் பெரம்பலூர் மாவட்டத்திலும் மாவட்டம் முழுவதும் பரவலாக மழை பொழிவுகள் உண்டு. சில இடத்துல கனமழையும் வெளுத்து வாங்கிடும். நாகை, தஞ்சை மற்றும் திருவாரூர் டெல்டா மாவட்டங்களுக்கும் கனமழை உண்டு. ஆகவே சில இடங்கள்ல நமக்கு அப்படியே மேகக்கூட்டங்கள் வருவது போல தெரியும். ஒருவேளை உங்களுக்கு மழை பெய்யலை, இன்னும் தொடங்கலை அப்படின்னாலும் சீக்கிரம் தொடங்கிரும், கவலைப்படாதீங்க. ஏன்னா நமக்கு இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் மழை இருக்கு. இன்றைக்கு வந்து இப்போ சொல்லக்கூடிய மாவட்டங்கள்லாம் பெரும்பாலும் நமக்கு மழையினுடைய தீவிரம் ஒரு நூற்றுக்கு தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் இப்போ சொல்லக்கூடிய மாவட்டங்கள்ல மழை பதிவாகிறோம். ஒரு ஐந்து சதவீதம் ஆங்காங்கே ஒரு வான மேகமூட்டமும் லேசான மழை மட்டும்தான் இருக்கும். பெரும்பாலும் நமக்கு வந்து இந்த மழையினுடைய தீவிரம் இப்போ சொல்லக்கூடிய மாவட்டங்கள்ல பதிவாகிறோம். நாகை, தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை மாவட்டங்களில் கனமழைக்கான எச்சரிக்கை இருக்கு. கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோங்க. செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மற்றும் சென்னையில நமக்கு மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஏன்னா திருவள்ளூர், காஞ்சிபுரம், சென்னை, செங்கல்பட்டுல பகுதியான மழை பொழிவு இருக்கும். அதாவது மாவட்டம் முழுவதும் இல்லாம பகுதியாக சில இடங்களில் மட்டும் கனமழை எதிர்பாருங்க. தமிழக வட தமிழக கடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் பரவலாக இடியுடன் கூடிய கனமழை பகுதியாக இருக்கும். அப்போ கிட்டத்தட்ட நம்ம வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்களில் பெரும்பாலும் கனமழையும் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் பதிவாகிறோம். அதே சமயங்களில் உள் மாவட்டத்திலும் கன முதல் மிக கனமழை இன்றைக்கு பதிவாக வாய்ப்பு இருக்கு. சரிங்க, அதி கனமழையெல்லாம் வருமா? அந்த வெள்ளப்பெருக்கெல்லாம் சொல்றாங்களே, அதெல்லாம் எந்தெந்த மாவட்டத்திற்கு வரும்? கடுமையான வெள்ளம் பாதிக்கப்படுற அளவுக்கு மழை பொழிவுகள்லாம் இன்னும் எந்த எந்தெந்த மாவட்டங்கள்ல வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. தேனி, தென்காசி, திருநெல்வேலி மாவட்டங்கள்ல கடுமையான பாதிப்புகள்லாம் இருக்கு. இப்போ இந்த மாவட்டங்கள் போக கடுமையான வெள்ள பாதிப்புகள் ஏற்படக்கூடிய மாவட்டங்கள் பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். வேகமா ஒரு லைக்கை போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. திருநெல்வேலி, தேனி, தென்காசி, கன்னியாகுமரி, கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய தெற்கு பகுதி மட்டும், வால்பாறை, சோலையாறு, சின்ன கல்லாறு இங்க மட்டும் மிக கடுமையான மழை இருக்கும். மற்ற இடங்கள்ல மிதமான மழை மட்டுமே எதிர்பாருங்க. கொஞ்சம் மழை தீவிரம் குறையும் கோயம்புத்தூர் நகர பகுதிகளில். இதுக்கப்புறம் வானம் மேகமூட்டமா இருக்கும், மழை தீவிரம் கொஞ்சம் குறைஞ்சிரும். ஆனா அந்த வால்பாறை, சோலையாறு, சின்ன கல்லாறுல மட்டும் கனமழை தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. நீலகிரி மாவட்டத்திலும் பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டம், மேற்கு பகுதியில கனமழைக்கான வாய்ப்புகள் எதிர்பார்க்கலாம். ஆகவே பாருங்க, எந்தெந்த மாவட்டத்துல நமக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை பொழிவுகள், அதாவது மிக கனமழையிலிருந்து அதி கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் திருநெல்வேலியும் ஒன்று. அதுல ஆலங்குளம், அம்பாசமுத்திரம், சேரன் மகாதேவி உள்ளிட்ட பகுதிகளில் மிக கனமழை முதல் அதி கனமழை அப்படிங்கிறது ரொம்பவே தீவிரமாக பதிவாகும். இருபது மாவட்டங்கள் ஆபத்துல சிக்கி இருக்க நம்ம பார்த்தோம். பாருங்க, இன்றைக்கு மாலை நேரங்கள்ல இருந்தே நிறைய மழை பொழிவு பதிவாக ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் எங்கெல்லாம் சரிவர மழை இல்லையோ இன்றைக்கும் நாளைக்கும் மழை பதிவாகிறோம். நேற்றைக்கு கமெண்ட் செக்ஷன்ல பார்த்தோம், நிறைய பேர் கமெண்ட்ல போட்டிருந்தீங்க, ரொம்ப தீவிரமான மழை பொழிவு எங்க மாவட்டங்கள்ல வந்துகிட்டு இருக்கு ப்ரோ அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இருந்தாலும் இன்னும் சில மாவட்டங்கள்ல மழை வந்து நமக்கு பெய்யாம இருக்கு. கண்டிப்பா எந்தெந்த மாவட்டங்கள்ல சரிவர மழை பெய்யலையோ இப்போ நமக்கு மழை தொடங்கிரும். இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களிலும் தமிழ்நாட்டுல கனமுதல் மிக கனமழைங்கிறது வெளுத்து வாங்கிரும். சில இடங்கள்ல பலமான சூறாவளி காற்றுடன் கூடிய ஆலங்கட்டி மழை பொழிவும் இன்றும் நாளையும் எதிர்பார்க்க முடியும். ஆகவே நம்ம சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் கனமழை தீவிரமாகும். இதுல சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மட்டும் மழை பகுதியா இருக்கும். மற்றபடி இந்த கடலூர், விழுப்புரம் மாவட்டங்களில் மாவட்டம் முழுவதும் கனமழை எதிர்பாருங்க. கள்ளக்குறிச்சியிலும் நமக்கு கனமழை தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேர் உங்க கமெண்ட் செக்ஷன்ல மாவட்டத்தின் பேரை நீங்க தெரியப்படுத்திட்டே இருக்கீங்க. தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் நமக்கு மழை பொழிவு தமிழ்நாட்டுல தீவிரமாகிட்டே தான் இருக்கு. அதுல நமக்கு எந்த குறைவுமே கிடையாது. இன்றைக்கு இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களிலும் பெரும்பாலான மாவட்டங்கள், தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களிலும் பரவலாக கனமழை அதிகரிக்கும். இன்னும் நமக்கு இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும் மழை இருக்கு அப்படிங்கிறதுனால பல இடங்கள்ல கனமழை எதிர்பாருங்க. பருவமழை தொடங்கியதன் காரணமாக கேரளா மற்றும் கர்நாடகாவில் அதி கனமழை எச்சரிக்கை உண்டு. அங்கேயுமே ரெட் அலர்ட் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டுல ஒரு நான்குல இருந்து ஐந்து மாவட்டங்கள் ரெட் அலர்ட் அப்படின்னாலுமே கூட கேரளாவுல பல மாவட்டங்கள்ல இந்த ரெட் அலர்ட் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு நண்பர்களே. அடுத்ததாக கர்நாடக மாநிலங்களிலும் மிக கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகிட்டு இருக்கு. தொடர்ந்து நீங்க எல்லாருமே லைக் பண்ணணும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணணும். அப்போதான் வரக்கூடிய நாட்கள்ல பெரும் மழையிலேருந்து நம்ம தப்பிக்க முடியும். அ இப்பவே நமக்கு நிறைய மாவட்டங்கள் மழை தொடங்கினதை பார்க்க முடியுது. இன்னும் அடுத்து வரக்கூடிய இரு நாட்களும் இந்த தீவிரமான மழை பொழிவு விட போறது கிடையாது. எந்த அளவிற்கு வெயிலுடைய தாக்கம் இருந்ததோ பல மடங்கு மழை பொழிவு நம்ம பார்க்கிறோம். தென்மேற்கு பருவமழையில் கூடுதல் மழை தான் இந்த வருஷம். ஏற்கனவே எங்கெங்கெல்லாம் வெள்ளப்பெருக்கு வரும் அப்படிங்கிறதையும் நம்ம மிக தெளிவாக சொல்லியிருக்கிறோம். ஆகவே தொடர்ந்து வட தமிழக உள் மாவட்டங்கள், தென் மற்றும் டெல்டா மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மற்றும் வட தமிழக கடலோர மாவட்டங்கள் என தமிழ்நாடு முழுவதுமாக இன்றும் நாளையும் பரவலாக கனமழை தீவிரமடைந்து சொன்ன மாவட்டங்களில் மிக கனமழை முதல் அதி கனமழையும் வெளுத்து வாங்கிறோம். தேனி, தென்காசியில மழைக்கான அறிகுறிகள் சில நேரங்கள்ல இல்லாதது போலதான் இருக்கும். ஏன்னா கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க, இந்த தேனி, தென்காசி, கன்னியாகுமரிலாம் சில நேரம் மழை வருவதற்கான அறிகுறியே இருக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அப்படிதான் இருக்கும். சட்டென்று மேகக்கூட்டங்கள் கூடி கனமழை வெளுத்து வாங்கி விட்டுரும். ஒரு குறுகிய நேரத்தில் அதிக மழை வருவதால் ரொம்பவே நீங்க எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா நம்ம பத்து நாளுக்கு ஒரு ஒரு சென்டிமீட்டர் பெய்தா நமக்கு பிரச்சனை கிடையாது. ஆனா ஒரே நாள்ல பதினஞ்சு சென்டிமீட்டர், இருபது சென்டிமீட்டர், அதுவும் ஒரு மணி நேரம் இரண்டு மணி நேரத்துக்குள்ள ஒரு பத்து சென்டிமீட்டர் பெய்யும் போது தான் கடுமையான வெள்ளம் ஏற்பட்டு கொண்டுட்டு இருக்கு. அதனால தொடர்ந்து இந்த மழையில கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. மழையெல்லாம் வராதுங்க, மே மாசம் தானே அப்படின்னு சொல்லி அஜாக்கிரதையா விட்டுறாதீங்க. ரொம்ப தீவிரமான மழை காத்திருக்கு. லைக் பண்ணுங்க, எல்லாருமே தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.